இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
Helmet அணியாததுனால ஒரு நாளைக்கு 98 பேர் உயிரிழக்கிறதா ஒரு அதிர்ச்சி தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். india ஃபுல்லாக 2017 நடந்த விபத்தோடைய விவரங்களை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மட்டும் கடந்த ஆண்டு 8000 பேர் சாலை விபத்துகளில் இறந்திருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ஹெல்மெட் போடாததுனாலையும் சீட் பெல்ட் போடாததுனால இறந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு சராசரியாக நம்ம நாட்டில் ஹெல்மெட் போடாததுனால 98 பேர் உயிரிழக்கிறாங்க. சீட் பெல்ட் போடாததுனால 79 பேர் உயிரிழக்கிறாங்க. மொத்தமாக 2017 சாலை விபத்துகளில் மட்டும் சிக்கி உயிரிழந்தோருடைய எண்ணிக்கை 1,48,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க மத்திய போக்குவரத்து துறை அமைச்சகம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு தகவல் தான். இந்த தகவலை எல்லாரும் கடைபிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.